ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள்கிட்ட 1 லட்ச ரூபா தான் இருக்குதா? இந்த bolero நீங்கள் சொந்தமாக்கலாங்க. இதோட மாடல் 2012. எப்படி 1 லட்ச ரூபா வச்சு நீங்கள் சொந்தமாக்கலாம்னா, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபா சொல்கிறோம். ஆனால் நீங்கள் 1 லட்ச ரூபா இருந்தால் மீதியை லோன் பண்ணி கொடுத்தலாம். வண்டியோட exterior, interior, front grill, fog light எல்லாமே பாருங்கள், நல்லா ஆல்ட்ரேஷன் பண்ணி பக்காவாக வச்சிருக்காங்க. இந்த வண்டியோட மாடல் 2012, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. வண்டியோட டயர் பாருங்கள், ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர், பேக் ரெண்டு டயருமே வந்து ஒரு 60%. பாடியோட அவுட்லுக்கை பொறுத்த மட்டும் ஒரு 90% குவாலிட்டியாகவே இருக்கும். இன்டீரியரும் அதே மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும். மேலே பாய்லரு, ரூஃபு, கூலிங் பேப்பர் எல்லாம் போட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாம் தரவாக பண்ணிட்டாங்க. நீங்கள் எடுத்து எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. பேக் டயர் ஒரு 60-70% இருக்கும், போதுமான கண்டிஷன்லேயே இருக்கும். பேக்கில் அப்படி வாங்க, tail piece, chrome set, boiler வச்சிருக்காங்க. ஸ்டெப்னிக்கு அதில் சில்வர் குரோம் போட்டிருக்காங்க. இந்த வண்டி எங்கே பார்க்கணும்? தென்காசி டிஸ்ட்ரிக்டில் உள்ள Santhu Vikki Carsல தான் பார்க்கணும். இவங்க கேட்குற ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா 4,40,000 ரூபாய்க்கு 2012 bolero உங்களுக்கு தராங்க. யாராலையுமே கொடுக்க முடியாத ரேட்டுன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா 1 லட்ச ரூபா இருந்தாலே மீதி 3,40,000 ரூபாய் வந்து லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்தலாம். இன்டீரியர் வியூ பாருங்கள். இந்த வண்டியில் ஒரு ஆப்ஷன் என்ன, power steering, AC, power window மட்டும் வராது. நல்லா குவாலிட்டியாக இருக்குது வண்டி. அதாவது வண்டி எடுத்திங்கன்னா வந்து நீங்கள் எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், அப்படியே எடுத்து ஓட்டலாம். அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. வாங்க, இந்த வண்டியோட ஓவராலாக மறுபடியும் ஒன்று பார்த்துருவோம். நீங்கள் 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதும், இந்த வண்டியை நீங்கள் வந்து சொந்தமாக்கிக்கலாம். இந்த வண்டியோட மாடல் 2012. இந்த வண்டிக்கு Santhu Vikki Carsல கேட்குற ரேட்டே 4,40,000 ரூபா தான். அதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ். கீழே கொடுக்குற நம்பரை கான்டாக்ட் பண்ணி இந்த வண்டியை நீங்கள் உடனே சொந்த